உங்க வீட்டில் அடிக்கடி பவர் கட் பிரச்சனையா? அப்போ இன்வெர்டர் பொருத்தி பவர் கட் பிரச்சனையிலிருந்து மீளுங்க. மீஞ்சூர் சுப்ரீம் பவர்டெக்கு கால் செய்து உங்கள் வீட்டில் குறைந்த செலவுல இன்வெர்டர் பொருத்தி தடையில்லா மின்சாரத்தை பெற்றிடுங்க. மேலும் விவரங்களுக்கு 9840012088 மற்றும் 8825973233 என்ற எண்ணுக்கு கால் செய்யவும். சுப்ரீம் பவர்டெக், மீஞ்சூர் காவல் நிலையம் எதிரில்.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். 04427935803, mobile 9962194022.
Sir பேசலாம் சார். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி வட்டம் புழல் ஒன்றியத்துக்கு உட்பட்ட வடகர் ஊராட்சியில் தலைமுறை தலைமுறையாக குடியிருந்து வரும் தலித் மக்களுக்கு இதுவரை மனப்பட்டா வழங்கப்படவில்லை. அந்த புஞ்சை சர்வே எண்ணில் 43/2C, 46/2A 1A1, 46 2A 1A2, 46 2A 1D ஆகிய சர்வே எண்களில் 4 ஏக்கர் 42 சென்ட் நிலம் கிராமத்தார் பெயரில் பட்டா இருக்கு. இது முறைகேடானது, அநீதியானது. அதுவும் அதே ஊராட்சியில காலங்காலமாக வசிக்கிற குறிப்பிட்ட தலித் மக்களுக்கு மட்டும் பட்டா வழங்காமல் இருப்பது ஒரு சமூக அநீதி என்ற வகையில அங்க பல்வேறு கட்சிகள், அந்த பொதுமக்கள் பல ஆண்டு காலமாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு மனு கொடுத்தும் போராடி இருக்கிறார்கள். இதுவரை பட்டா வழங்கல. தற்போது தமிழக அரசு அறிவித்திருக்கின்ற ஆட்சேபனற்ற புறம்போக்கு நிலங்களில் 10 வருஷம் இருந்தாவே குடிமனை பட்டா வழங்கணும்னு நம்ம முதல்வர் ஸ்டாலின் அறிவிச்சிருக்காரு. அந்த கோரிக்கையை இந்த அரசாங்கம் உடனடியாக செவிசாய்க்கணும், நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி நாங்கள் கடந்த வாரம் அந்த வடகரை விஓ அலுவலகம் முன்பு ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி எங்களுடைய கோரிக்கைகளை வலியுறுத்தணும். இன்றைக்கு பொன்னேரியில் நடக்கிற கிராம சபா அந்த ஜமாபந்தி அதிகாரியிடம் எங்களுடைய கோரிக்கைகளை முறையாக சட்ட ரீதியாக வழங்க வேண்டிய இந்த கோரிக்கைகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி ஜமாபந்தி அதிகாரியிடம் அந்த பகுதியில் இருக்கிற தலித் மக்களுடைய கோரிக்கை மனுக்களுடன் நாங்கள் இங்கே அனைத்து கட்சி சார்பாக, குறிப்பாக பகுஜன் சமாஜ் பார்ட்டி, விடுதலை சிறுத்தைகள், வாழ்வுரிமை தமிழர் கட்சி, வாழ்வுரிமை இயக்கம், பெரியார் திராவிட கழகம், கம்யூனிஸ்ட் கட்சி உள்ளிட்ட அனைத்து கட்சிகளும் கிராம பொதுமக்களோட இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை இங்கே நடத்தி கொண்டிருக்கிறோம். தமிழக அரசு அறிவித்திருக்கிற விஷயத்தை இந்த அதிகாரிகள் உடனடியாக செவிசாய்க்கணும். ஏற்கனவே இது பல கட்ட போராட்டங்களுக்கு பிறகு கடந்த ஒரு 4-5 ஆண்டுகளுக்கு முன்பு ஆர்டிஓ வந்து எல்லா வெரிஃபிகேஷன் பண்ணி எல்லாம் வந்து அளவீடெல்லாம் செஞ்சாங்க. ஆனால் அதை அப்படியே கிடப்புல போட்டாங்க. இது இந்த நிலத்தை வகை மாற்றம் பண்ணி கிராமத்தார் பெயரில் இருக்கிற அந்த பட்டாவை வகை மாற்றம் பண்ணி அங்க கிராம நத்தமா ஆக்கி அந்த மக்களுக்கு குடிமனை பட்டா வாங்கணும். எங்களுடைய நியாயமான இந்த கோரிக்கை, ஜனநாயக ரீதியான இந்த கோரிக்கை இந்த அரசு செவிமடித்து நடவடிக்கை எடுப்பாங்கன்ற நம்பிக்கையில இந்த கோரிக்கை மனுக்களை அளிக்க இருக்கிறோம். அப்படி தவறும் பட்சத்தில் நாங்கள் இந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி முதல்வரை நோக்கி நாங்கள் நடப்பயணமாக சட்டமன்றத்தை நோக்கி அடுத்த கட்ட போராட்டத்தை நடத்த வேண்டிய நிலைக்கு இந்த அதிகாரிகள் தள்ளப்பட மாட்டார்கள் என்று கருதுகிறோம். அனைத்து கட்சியின் சார்பிலும் நாங்கள் தெரிவித்துக் கொள்வது, உடனடியாக இந்த மக்களுக்கு, வடகரையில் இருக்கிற தலித் மக்களுக்கு குடிமனை பட்டா வழங்க வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்தி தான் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நான் நடத்திக்கிறோம். நம்ம ஆளுங்க வந்துட்டாங்களா? தோழர் ஜானகிராமன் தோழர் அங்கங்க மீதி பேரெல்லாம் வந்துட்டாங்களா?
வெல்லட்டும், வெல்லட்டும், எங்கள் உரிமை போராட்டம், மக்களுக்கான போராட்டம், வெல்லட்டும், வெல்லட்டும், அனைத்து கட்சி போராட்டம், எங்கள் உரிமை போராட்டம், வெல்லட்டும், ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும், தமிழக அரசே மாவட்ட நிர்வாகமே, தமிழக அரசே மாவட்ட நிர்வாகமே, உடனே வழங்கு, உடனே வழங்கு, தலித் மக்களுக்கு உடனே வழங்கு, பட்டா உடனே வழங்கு, உடனே வழங்கு, உடனே வழங்கு, மனைப்பட்டா உடனே வழங்கு, தமிழக அரசே வருவாய்த்துறையே, வடகரை தலித் மக்களுக்கு, வடகரை தலித் மக்களுக்கு வீட்டுமனை பட்டா உடனே வழங்கு,
மக்களுக்கான போராட்டம்
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
குடி மக்களுக்கு
உடனே வழங்கு, உடனே வழங்கு.
இலவச வீட்டுமனை பட்டா,
இலவச வீட்டுமனை பட்டா
உடனே வழங்கு, உடனே வழங்கு,
உடனே வழங்கு, உடனே வழங்கு.
வெல்லட்டும். உரிமைக்கான போராட்டம்,
உரிமைக்கான போராட்டம்,
அனைத்து கட்சி போராட்டம்,
அனைத்து கட்சி போராட்டம்,
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்.
பட்டா வழங்கு, பட்டா வழங்கு, பட்டா வழங்கு, மண்ணின் மைந்தருக்கு பட்டா வழங்கு, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, குடியிருக்கும் தலித் மக்களுக்கு பட்டா வழங்கு, மண்ணின் மைந்தருக்கு பட்டா வழங்கு, பூர்வ குடிகளுக்கு பட்டா வழங்கு. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், பட்டா கேட்டு ஆர்ப்பாட்டம்.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போகிறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். 04427935803, mobile 9962194022.